உளுத்தங்கஞ்சி ஈவினிங் டைம் கொடுத்தா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஆனால் ரொம்ப நாளாக அதை வந்து சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க. செஞ்சு கொடுத்தா அது வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தான் என்னமோ அதிசயமாக கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து வீட்டில் வந்து வெல்லம், நாட்டு சக்கரை எதுவும் இல்லை, நார்மல் சுகரில் தான் போடுற மாதிரி இருந்துச்சு. அதுவும் மெஷர்மெண்ட் ஏதோ தப்பு பண்ணிட்டேன். பட் டேஸ்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான துருண தேங்காவை சேர்த்து செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டிமார்ட்லேருந்து அவங்க கொஞ்சம் சாமானம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது ஆஸ் யூஷுவல் எப்பயும் நடக்கிறது தான். ஆனால் எனக்கு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா, நானே இந்த டீ தூள் சுகர்லாம் போட்டு வைக்கிறதுக்கு கண்டெய்னர் ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் வாங்குறதுக்கு தான் மனசு வரல. அவங்க இந்த டைம் சர்ப்ரைஸாக 2 வாங்கி கொடுத்துருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. உள்ளார கிளாஸு, மேல் பக்கம் மட்டும் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து வந்துருந்துச்சு. லிட்டு நல்லா ஏர் டைட்டாக நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ வாஷ் பண்ணி இதில் வந்து 600 ml பிடிக்கும்னு போட்டிருக்கு. ஸோ எப்படி இருக்குன்னு அடுத்த மினி விலாகில் சொல்கிறேன். நானும் அவங்களும் ஒரு 6 மணிக்கு மேலே திருச்செங்கோடு வரைக்கும் போயிருந்தோம். ஆனால் போன வேலை ஃபஸ்ட்டு வேலை நடந்துச்சு. செகண்ட் வந்து வீட்டுக்கு சிலதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி அதை ஒரு லிஸ்ட் போட்டு வச்சுருந்தோம். சரி போனால் எங்கேயா இருந்தாலும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் மெயினாக வந்து பார்த்தோமே. ஆனால் அது கிடைக்கல. சரி வீட்டுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.